Jeeva Today பார்வையாளருக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் தமிழிய சிந்தனையாளர், மூத்த பத்திரிகையாளர் இரா குமார் அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
உங்களுக்கு தமிழ்நாடு வரலாறு சட்டமன்றம் அப்படிங்கிறப்ப நாங்களாம் அதை படிச்சிருப்போம். பட் நீங்கள் வந்து நமது தலைமைச் செயலக நிகழ்வுகளை, அதில் நடந்த சுவாரஸ்யங்களை, சண்டைகளை, அடிதடிகளை நேரில் பார்த்தவங்க.
எல்லாத்தையும் பார்த்துருக்கோம்.
இப்போ என்னுடைய ஊடக வரலாற்றில் நான் பார்த்த ஒரு மிகப்பெரிய அதிரடி சம்பவம் என்ன தெரியுமா? விஜயகாந்த் சம்பவம் தான்.
ஆ நாகத்துக்குனது
எனக்கு உங்களுக்கு உங்களுக்கு அதெல்லாம் சர்வசாதாரணம்.
தடியடியே பார்த்துருக்கோம் சட்டசபை.
ஆமாம், நீங்களாம் தடி அடிப்பது, தேவாரம் உள்ளே இறங்குனது, நக்சல் இது, ஜானகி அணி எல்லாத்தையும் பார்த்தவர் நீங்கள், நேரடியாக பார்த்தீங்க.
அதான் போலீஸ் உள்ள வந்து
நான் உங்களை போன்றவர்கள் எழுதின புத்தகத்தில் படித்து நாங்கள்லாம் தெரிஞ்சுக்குவோம் அதை. அதனால் உங்களை போன்ற மூத்த பத்திரிகையாளர்கள் இருக்கும்போது இந்த விஷயத்தை அடுத்த தலைமுறைக்கு கடத்திடுறது ஒரு சரியான பணியாக நான், ஒரு ஊடகத்தின் பணியாக நான் பார்க்கிறேன். மரியாதைக்குரிய நமது ஒன்றிய அமைச்சர் nirmalasitharaman அவர்கள், மரியாதைக்குரிய ஒன்றிய அமைச்சர் அவங்க.
மரியாதைக்குரிய ஒன்றிய அமைச்சர்,
ஆமாம், அப்போ அமைச்சருங்கிற பதவியே மரியாதைக்குரிய பதவி தானே.
அமைச்சருக்கு மரியாதை கொடுக்க வேண்டியது
கண்டிப்பா. மாண்புமிகு மானமிகுங்கிற வார்த்தைக்கு சொந்த மண் தமிழ்நாடு இல்லையா?
என்னன்னா அதை காப்பாற்றிக்கிட்டாங்களான்றதுதான் கேள்வியாக இருக்கு. நாடாளுமன்றத்தில் மொத்தமும் போய்.
கமெண்ட்ல போட்டுருவாங்க. இப்ப இந்த உரையாடலுக்கு கமெண்ட்ல போடுவாங்க பாருங்க, கமெண்ட்ஸ்ல கண்டிப்பா போடுவாங்க, இந்த மரியாதைக்குரிய இவ்வளவு போடுவாங்க. அதெல்லாம் அதை அவங்க பார்த்துக்கிட்டோம்.
ஆமாம்,
அவங்க விஷயம் சொல்லியிருக்கிறாங்க, கேட்டிருப்பீங்க. என்ன பெரிய மணிப்பூரை பத்தி பேச திமுகவுக்கு என்ன தகுதி இருக்கு? எண்பத்தி ஒன்பது சட்டமன்றத்தில் jayalalitha அம்மாவை துயிலிருந்தவர்கள் இவர்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது நடந்து கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழு வருஷம் ஆச்சுன்னு நினைக்கிறேன். முப்பத்தாறு முப்பத்தி நான்கு வருடம்.
முப்பத்தி நாலு வருஷம், எண்பத்தி ஒம்பது மார்ச் இருபத்தஞ்சி இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு.
ஆ தேதி அப்படி ஒரு சம்பவம் அவ்வளோ மோசமாக நடந்ததா? திமுகவினர் வந்து சேலையை உருவுனாங்கன்னு இன்னைக்கு nirmalasitharaman சொல்றாங்க.
அது என்ன நடந்ததுன்றது சொல்கிறதுக்கு முன்னாடி நான் ஒரு கேள்வி கேட்குறேன்.
அந்த சம்பவத்தை நேரில் பார்த்து ம்
மணிப்பூரில் இரண்டு பெண்களை ஒட்டு துணி இல்லாமல் துகிலுரிந்து ஊர்வலமாக கூட்டு போகிறாங்க இவ்வளோ பேரும். அதை பா பற்றி கேட்டால் அதை பார்த்து அந்த வீடியோவை பார்த்த பிறகும் பொங்காத nirmalasitharaman முப்பத்தி நாலு ஆண்டுகளுக்கு முன்பு நடந்ததாக சொல்லி ஒரு விஷயத்துக்கு பொங்குறாங்களே, ஏன்? என்ன ஜாதி பற்றா? அவங்க மலை ஜாதின்னா என்ன வேணால் பண்ணலாம், அதுக்கு பொங்க மாட்டீங்க. உங்கள் இனம்னா உடனே பொங்குவீங்களா? அது முப்பத்தி நாலு வருஷம் கழிச்சு பொங்குவீங்களா? ஒரு நியாயம் வேண்டாமா? அன்னைக்கு நடந்தது என்னென்னா, கலைஞர் முதல்வர், அன்னைக்கு பட்ஜெட் வாசிக்கும் கலைஞர் தான் நிதியமைச்சர். ரெண்டாயிரத்தி ஆறில் தான் பேராசிரியர் நிதியமைச்சரானார். அதுக்கு முன்னாடி வரைக்கும் கலைஞர் நிதித்துறை அவரே வச்சுப்பார். உள்துறை நிதித்துறை எப்பவுமே கலைஞர் தான், அவர் தான் நிதியமைச்சர். பட்ஜெட் வரி வாசிக்கிறதுக்கு அன்னைக்கு இவங்க கலவரம் பண்ண போகிறாங்க, திட்ட கலவர திட்டத்தோடு தான் சட்டசபைக்கு வராங்கன்றது உளவுத்துறை மூலம் கலைஞருக்கு தெரிஞ்சு போச்சு. அதுக்கான ஏற்பாடுகளோடு தான் அவர் வராரு. அது எப்படி நாம் சொல்கிறோம்னா, இப்போ இருக்கிற மாதிரி சட்டப்பேரவையில் எதிர்கட்சிக்கும் ஆளுங்கட்சிக்கும் இந்த இடைவெளி அதிகம் இருக்காது. அப்போ ஒரு மேசை தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா இப்படி குனிஞ்சி அந்த மேசை மேலே படுத்துக்கிட்டு கலைஞரும் பேசியிருக்காங்க, jayalalitha அது மாதிரி படுத்து ரெண்டு பேரும் பேசியிருக்காங்க.
ம்
jayalalitha முதல்வராக இருக்கும்போது நடந்திருக்கு. அது மாதிரி ஒரு சூழலில் இவர் எப்போவுமே கலைஞர் கையில் வச்சுட்டு தான் படிப்பார் பட்ஜெட்.
ம்
அன்னைக்கு ஒரு போடியம் வச்சுட்டாங்க டேபிள் மேலே. போடியம் வச்சு அது மேலே வச்சு படிக்கிறார். அவர் படிக்க தொடங்கும் போது jayalalitha என்ன சொன்னாங்க, நீ ஒரு கிரிமினல், நீ பட்ஜெட் படிக்கக்கூடாது, நீ வான்னு சொன்ன ஒரு முதல்வரை பார்த்து நீ ஒரு கிரிமினல், நீ பட்ஜெட் படிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னார்.
எதுவும் வழக்கு இருந்ததா அவர் மீது?
வழக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதாவது இவங்க இந்த இந்த இதை வந்து வெளியில் விட்டாங்க, ஒரு ராஜினாமா கடிதம் நடராஜன் வீட்டில், அதை வந்து வெளியில் விட்டாங்க.
ஆமா ஆமா.
அதுதான் பிரச்சனை. அதை பிறகு இவங்க வந்து அதில் கடுப்பாகி போயிட்டு இது மாதிரி கிரிமினல்னு சொல்லி சொன்ன உடனே அப்போ வந்து இவர் முதல்வர் ஏதோ சொல்கிறார். அப்புறமா என்ன பண்ணுறாங்க, இந்த அம்மா பக்கத்தில் பின்னால் தெங்கோட்டை குத்துடாவணன்றாங்க.
jayalalitha அம்மையாரே சொன்னாங்களா?
ஆமாம், சொல்ல போய் ஜெய முதல்வரை நோக்கி பாயிறார் செங்கோட்டையன்.
செங்கோட்டையன்.
அப்போ அப்படி பாயும்போது கையை அப்படி நீட்டி பாயும்போது கலைஞர் டக்குன்னு முகத்தை திருப்புற, இந்த கண்ணாடியில் அப்படி பட்டு கைப்பட்டு கண்ணாடி கீழே விழுது.
ம்
அங்கே இருந்த admk எம்எல்ஏக்கள் என்ன பண்ணுறாங்க, அந்த பட்ஜெட் புத்தகங்கள்லாம் இருக்குது பாருங்க, அதெல்லாம் தூக்கி கலைஞர் நோக்கி வீசுகிறாங்க. கலைஞர் டக்குன்னு உட்காந்துட்டார். உட்காந்துட்டுனா அந்த போடியை மறைச்சிக்கிச்சு, இல்லைன்னா அவர் தலையில் போய் விழுந்துருக்கும், எல்லாம் தாக்கப்பட்டிருப்பார். அவ்வளோ அப்பவும் வயதானவர் தாங்க.
ம்
அவர் ஒரு இவ்வளோ பெரிய புத்தகம் போய் விழுந்துனா என்ன ஆகும், தலையில் போய் யாருமே பெரிய பாதிப்பு வரும்.
பெரிய பெரிய பாதிப்பு வரும்.
உடனே திமுகவினர்லாம் என்ன பண்ணிட்டாங்க, கலைஞரை சூழ்ந்து பாதுகாப்பாக அவையை விட்டு வெளியில் கூப்பிட்டு போயிட்டு அந்த வசந்த மண்டபத்துக்கு கூப்பிட்டு போயிட்டாங்க.
ஓ, வெளியே கூட்டி போயிட்டாங்க கலைஞரை.
கலைஞரை உடனே வெளில கூப்பிட்டு போயிட்டாங்க. பக்கத்தில் வசந்த மண்டபம்னு இருக்கும், அதாவது அவசரமாக ஏதாவது ஆலோசனைனா அங்கே போய் உட்காந்து பேசுவாங்க, அங்கே கூப்பிட்டு போயிட்டாங்க. இங்கே வந்து இந்த அம்மா அந்த மாதிரி இது பண்ண உடனே மற்ற திமுக எம்எல்ஏக்கள்லாம் ஆவேசமாக அந்த அம்மாவை நோக்கி பாயிறாங்க.
ம் ம்
வரும்போது இதெல்லாம் பயந்து போய் டக்குன்னு இப்படி குனியிருந்தோடனே முந்தானை கீழே விழுது.
ம் ம்
விழுந்த உடனே என்ன பண்ணிட்டாங்க, அந்த சோஃபாவில் படுத்துறாங்க. நீட்டு சோஃபா, மூணு பேர் உட்கார்ற மாதிரி இருக்கும்.
திருநாவுக்கரசு தான் காப்பாத்துனான்னு சொல்லுவாங்க.
திருநாவுக்கரசும் சாத்தூர் ராமச்சந்திரனும் கிட்டத்தட்ட அந்த அம்மா அப்படி கூண்டு கட்டின மாதிரி ஆமாம் இருந்து காப்பாற்றுறாங்க.
ஆ ஆ காப்பா அப்படியே விழுந்து காப்பாத்திட்டாங்க. ஓ ஓ சரி.
எல்லாம் அடி விழுந்திருக்கும் இல்லைன்னான்னு வச்சுக்கோங்க.
ம் ம்
அதன் பிறகு தான் திருநாவுக்கரசு டக்குன்னு உடனே எழுந்துச்சு என்ன பண்ணுறாரு, பச்சை பெல்ட்டு போட்டிருப்பார், வார்சாய் பெல்ட்டுன்னு சொல்லுவாங்க தெரியுங்களா, அந்த சிங்கப்பூர் பெல்ட்டு, பணம்லாம் வச்சுக்கிற மாதிரி.
ம் ம் ஆமாம் ஆமாம்.
அது பச்சை பெல்ட்டு போட்டுப்பார் வேட்டி கட்டி. அந்த பச்சை பெல்ட்டை கட்டி ஃபைட் அடிக்கிறார் திருநாவுக்கரசு.
யாரு? திருநாவுக்கரசு. ஆ ஆ
அதில் தான் வந்து வீரபாண்டி அறுத்து நெத்தியில் இந்த இடத்துல நீட்டாக காயம். இந்த பெல்ட் பக்கிள்ஸ் நல்லா வெயிட்டாக இருக்கும் பாருங்கள், அதை கைட்டு அடித்த உடனே இந்த இடத்துல அவருக்கு காயமானது.
ஆ ஆ
இதுதான் நடந்தது. இவங்க கலவரம் பண்ணுன்ற நோக்கத்தோடே வந்தாங்க. இன்னும் சொல்ல இன்னொன்று சொல்கிறேன் கேளுங்க.
துரைமுருகன் அவர்கள்.
அதில் அன்னைக்கு பிஹெச் பாண்டியன் சஃபாரியில் வரார்.
ம் ம்
ஏ வேட்டி உருவிடணும்னு அவருக்கு தெரிஞ்சு போச்சு, அவ்வளோ வேட்டி உருவிட போகிறான், பிளான் இருக்கு.
அப்போ ஒரு பிளான் இருக்கு.
அவர் சஃபாரியில் வரார் அன்னைக்கு மட்டும் திடீர்னு. அதனால் அவங்க திட்டமிட்டு
பிஹெச் பாண்டியன் அப்போ ஜானகி அணியில், பிஹெச் பாண்டியன் அன்னைக்கு ஜானகி அணியில்.
இருக்கும். அவர் சேர்த்து நம்ம இவங்க அதிமுக உருவிடலான்னு கூட வந்திருக்கலாம். அவருக்கும் தெரிஞ்சிருக்கு தகவல். ஆனால் ஒரே க கூட இருந்தவனுங்க தானே
ஆனால் வெறும் இருபது எம்எல்ஏ தானே? இருபதா இருபத்தி ஏழா? இருபது இருபத்தி ஆறு எம்எல்ஏ.
இருபத்தி ஆறு எம்எல்ஏ கலைஞர்.
மேற்கு மண்டலம் மட்டும் இருபது.
ஆமாம், அவங்களே வந்து கலவரம் பண்ணுற எண்ணத்தோட திட்டத்தோடு வந்து தொட்டு தான் அந்த போடியம்லாம் வச்சுக்கிட்டு, எப்பவும் போடியம்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறமும் வச்சுக்கிட்டது இல்லை கலைஞர், கையில் வச்சு தான் படிப்பார்.
ம் ம்
அந்த கலவரம் தெரிஞ்சு தான் நடக்க போகுதுன்ட்டு வச்சுட்டாரு. தூ அந்த புத்தகத்தெல்லாம் வீசும்போது அந்த போடியம் வந்து தடுத்துக்குச்சு.
ம்
இல்லைன்னு சொன்னால் கலைஞர் தலையில் வந்து தாக்கியிருக்கோம். உட்காந்துட்டார் கீழே. அப்புறம் திமுக எம்எல்ஏக்கெல்லாம் மொத்தமும் சூழ்ந்துக்கிட்டு எடுத்துகிட்டு போயிட்டான். அப்புறம் கண்ணாடியை வந்து துரைமுருகன் பார்த்தா எடுத்துகிட்டு போய் கலைஞர்கிட்ட கொடுத்தது. அதுதான் நடந்தது. இந்த அம்மா அப்போ எப் எங்கே இருந்தாங்க? யார்? இந்த nirmalasitharaman. என்ன நடந்ததுன்னு உண்மை தெரியுமா அவங்களுக்கு?
ம்
அவங்க எங்கே இருந்தாங்க? அப்போ அவங்க ஏதோ சேல்ஸ் டிபார்ட்மெண்ட் சேல்ஸுக்காக ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. அரசியலே கிடையாது. முப்பத்தி நாலு வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததை ஏதோ இவங்க நேரில் பார்த்த மாதிரி பக்கத்தில் இருந்த மாதிரி வந்து பேசுகிறாங்க. வந்து பேசிட்டோம், என்ன நடந்தது நாங்கள் சொல்கிறோம், அவங்க வந்து ஆதாரத்தை காட்டோம்.
இப்போ இதெல்லாம் நீங்கள் வந்து போடியத்திலேருந்து பார்க்குறீங்க. நீங்கள் வந்து சட்ட நீங்கள் நீங்கள் நீங்களாம் பத்திரிகையாளர் நேரடியாக பார்க்குறீங்க, இதை நேர நேராக பார்க்குறீங்க.
ப்ரெஸ் கேலரியிலேருந்து மாடம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓ
இதை வந்து சும்மா வந்து அதுக்கு பிறகு அந்த அம்மா புடவையை கீழ்ச்சி விட்டுக்கிட்டு முடியெல்லாம் பிடிச்சி இழுத்து விட்டுக்கிட்டு, ஆமாம், அது ஆளுநர் அப்படியே போனாங்க.
ஆமாம், ஒரு ஃபோட்டோ இருக்கே.
முடியை பிடிச்சி இப்படி இழுத்து விட்டுக்கிட்டு புடவை கீழ்ச்சிக்கிட்டு அப்படியே போனாங்க ஆளுநர் மாளிகை வரைக்கும்.
யார்? சுர்ஜித் சிங் பர்னாலாவா? அப்போ
கொரோனாவா பர்னாலாவான்னு தெரியல எனக்கு.
குரா குரானா எம்ஜிஆர் ஆட்சி வரை இருந்தார்ல எண்பத்தி ஏழு.
எம்ஜிஆர் ஆட்சியில் இருந்தார். எம்ஜிஆர் இறந்தப்போலாம் அவர் தானே இருந்தார். வந்துட்டு அதனால் வந்துட்டு இதே அங்கே ஆளுநர் மாளிகை வரைக்கும் போய் அப்படியே போனாங்க. என்ன இப்படிலாம் பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லி அனுதாபம் தேடுறதுக்காக. அதன் பிறகு
அலெக்சாண்டர் இருந்தாரா கொஞ்ச நாள்? எம்ஜிஆர் இறந்த போது கொஞ்ச நாள் எண்பத்தி எட்டு இந்த சீசனில் அலெக்சாண்டர்
ஆமாம், ஆ அலெக்சாண்டர் தான் அப்போ நினைக்கிறேன். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இருந்தாருன்னு நினைக்கிறேன்.
அப்போ வந்து இவங்க என்ன பண்ணுறாங்க, இனிமேல் நான் சட்டசபைக்கு வரமாட்டேன், முதல்வர் ஆன பிறகு தான் வருவேன் அப்படின்னு ஒரு சபதம் போட்டுட்டு போகிறாங்க. அவங்களுடைய நல்ல நேரம் ராஜீவ்காந்தி படுகொலை செய்யப்படுறார். தொண்ணூற்றி ஒன்று தேர்தல் வருது, ராஜீவ்காந்தி படுகொலை செய்யப்படுறாரு. தொண்ணூறில் ஆட்சி கலைச்சாங்க, தேர்தல் வருது. அப்போ வந்து இவங்க என்ன பண்ணுறாரு, நம்ம வாழப்பாடி ராமமூர்த்தி அவர் ரொம்ப, ஆமாம், அவர் பொய் சொல்கிறதுல ரொம்ப கெட்டிக்காரர், ரொம்ப பொருத்தமாக நம்பும்படி சொல்லுவார் எதை சொன்னாலும்.
காங்கிரஸ் கமிட்டி தலைவர் அப்போ
jayalalitha அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு தேர்தல் பாண்டிச்சேரி தேர்தல் பிரச்சாரம் முடிச்சுட்டு பென்ஸு காரில் வரும்போது லாரி போதிடுச்சு ஏர்போர்ட்டுக்கிட்ட. அப்போ உடனே திமுக தான் லாரி விட்டு அடிச்சுட்டு கொலை கொலை செய்ய முயற்சி அப்படின்னு ஒரு குண்டு விட்டார் வாழப்பாடியை, ஏடிஎம்கே அலையன்ஸு அப்படி ஒரு குண்டு விட்டார்.
யார்? வாழப்பாடியார். அப்போ காங்கிரஸ் ஏடிஎம்கே நல்லா அலையன்ஸ். ஆ ஆ
என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த லாரியில் வந்து திமுக கொடி வரைஞ்சிருக்கு. எவனாவது திமுக கொடி வரைஞ்ச லாரியை கொண்டாந்துட்டு வச்சு மோதி கொலை பண்ண முயற்சி பண்ணுவானா? அப்படியே பண்ணாலும் வேறு ஏதாவது லாரி தானே பண்ணுவாங்க. திமுக யதார்த்தமான விபத்து அது.
அதுனா யதார்த்தமான விபத்து தான்.
அந்த விபத்தை விசாரித்து ஆயிரத்தி ஐநூறு அபராதம் போட்டு அலட்சியமாக அது பண்ணது சொல்லி விட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. அது இரவு நேரம், அதிகாலை நேரம் அது. அந்த மாதிரி வந்து கரெக்டாக பொய் சொல்லக்கூடியவர் வாழப்பாடி ராமமூர்த்தி. அப்போ என்ன பண்ணார், திமுக தான் கொலை பண்ணிடுச்சு தி புலிகளை வச்சு.
ஓ, புலிகளை வச்சு.
ஆமாம், ராஜீவ் கொலைக்கு காரணம் விடுதலை புலிகள் வந்து தூண்டி விட்டு திமுக தான், புலிகள் கொலைக்கு காரணம் திமுக தான் சொன்ன பிறகு தான்.
ஓ, அப்பயே காங்கிரஸுக்கு புலிகள் எதிர்ப்பு மனநிலை வந்துருச்சு தொண்ணூறுலயே.
ஆமாம் ஆமாம். அப்படி சொன்ன உடனேவே என்னாச்சு, அன்னைக்கு இரவோடு இரவா திமுகவுடைய தேர்தல் கா அலுவலகம்லாம் எரிக்கப்பட்டது.
தொண்ணூ தொண்ணூறுலயே.
அன்னைக்கு ராஜீவ்காந்தி படுகொலை செய்யப்பட்டு விடியத்துக்குள்ள தொண்ணூற்றி ஒன்றில் படுகொலை செய்யப்பட்ட அன்னைக்கு ராஜீவ் கொலைக்கு திமுக தான் காரணம் அப்படின்னு உடனே அவர் அறிக்கை விடவும்,
அது தொண்ணூற்றி ஒன்று. ஆ ஆ விசாரணை யார் பண்ணா? விசாரிக்காமலே எல்லாம் எந்த விசாரணையும் இல்லை, உடனே பழி.
படுகொலை நடந்த உடனே சொல்லிட்டாங்க விடியத்துக்குள்ள. ராத்திரி ஒம்பது பத்து மணிக்கு ஒரு இது நடக்குதுன்னு வச்சுக்கோங்க, இரவு தானே நடக்குது ராஜீவ் படுகொலை நடக்குது. உடனே விடியறதுக்குள்ளே எரிக்கிறான்னா பாருங்கள், தமிழ்நாடு முழுக்க வந்து திமுக தேர்தல் அலுவலகம் எரிக்கிறாங்க, கொடிக்கம்பத்தை வெட்டி வீழ்த்துறாங்க, கலைஞருடைய தேர்தல் தேர்தல் பிரச்சார வேனை எரிச்சிட்டாங்க, எல்லாம் விடியறதுக்குள்ளே நடக்குதுன்னு சொன்னால் அப்போ வந்து ராத்திரியே இவரை திமுக தான் உடனடியே சொல்லிட்டார், திமுக தான் காரணம் அப்படின்ட்டு. இந்த அம்மாவும் கூட சேர்ந்துட்டான் அம்மான்னு.
ம்
அந்த அனுதாப அலையில தான் அதை மக்கள் நம்பிட்டாங்க. அந்த நேரத்தில் சோகத்தில் ஒரு சொன்னவோ நம்பிட்டாங்க. அதனால தான் திமுக அந்த அளவு பெரிய தோல்வியை சந்திச்சது ஒழிய அந்த ராஜீவோட ரத்தத்தால் தான் jayalalitha ஆட்சிக்கு வந்தாங்க. அவங்க ஒன்றும் சபதம் நிறைவேற்றினாங்கன்னு இந்த அம்மா ஒரு வீராவேசமாக எடுத்து சொல்கிறாங்களே nirmalasitharaman, சபதம் நிறைவேற்றத்துக்கு துணை நின்றது ராஜீவோட ரத்தம். அதுக்கப்புறம் கூட அது அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுன்னு இந்த அம்மா சொன்னாங்க, அது வேற விஷயம்.
அது திருச்சி மாநாட்டில் வச்சு தானே ஏதோ காளி காளிமுத்து ஏற்பாடு பண்ணது அது.
ஆமாம், ராஜீவ் கொலையால் வரல, நம்ம கா ராஜீவ் கொலையால் ஒன்றும் நாங்கள் சா ஜெயிக்கலை அப்படி.
இல்லை, அதுக்கு அவங்க என்ன உதாரணம் சொன்னாங்கன்னா, அவங்க அந்த உரையில அதுக்கு முன்பு நடந்த ஒரு மக்களவை தேர்தலையும் எங்கள் விபி சிங் கூட்டணி தோத்து எங்கள் ராஜீவ் jayalalitha கூட்டணி ஜெயிச்சிச்சு அதை சொன்னாங்க. நீங்க ராஜீவ் ரத்தத்தால நாங்கள் ஜெயிச்சோன்னு சொல்றீங்களே, அப்போ மக்களவையில விபி சிங் சிவாஜி
அதுதான். அப்போ காங்கிரஸ் கூட்டணி முக்கியம் இல்லை. இன்னொன்று நான் சொல்கிறேன், இந்த தேர்தலில் திமுக ஒரு இடம், இதில் துறைமுகம் தொகுதியில் கலைஞர் மட்டும்தான் வெற்றி பெற்றார். எழும்பூர் தேர்தல் ஒத்தி வச்சுட்டாங்க. எழும்பூர் தேர்தல் ஒத்தி பரிதி தேர்தல் ஒத்தி வச்சுட்டாங்க, ஏதோ காரணத்தை ஒத்தி வச்சுட்டாங்க.
பரிதி
கலைஞர் என்ன பண்ண உடனே ராஜினாமா கடிதம் கொடுத்துட்டார். யார் அப்போ தமிழ்குடி மகன் தான் இதாக இருந்தார் சபாநாயகர் திமுக ஆட்சியில். அடுத்த புரோட்டம் ஸ்பீக்கர்னு சொல்லுவாங்களே, இடைக்கால சபாநாயகர் தேர்ந்தெடுக்கிற வரைக்கும் அவர் தான் சபாநாயகராக இருப்பார். அவர் சபாநாயகர் பதவி போகாது, அதனால் அவர்கிட்ட கொடுத்துட்டார், ராஜினாமா கடிதத்தை கொடுத்துட்டார். அதுக்கு பிறகு அங்கே மூணு மாதம் கழித்து அந்த துறைமுகத்துக்கும் இங்கேக்கும் தேர்தல் நடக்குது, எழும்பூருக்கும். கலைஞர் தேர்தல் பிரச்சாரம் பண்ணவே போகலை. மக்கள் ஓட்டு போட்டால் வெற்றி பெற்றுவா, இல்லாட்டா பரவாயில்ல அப்படின்ட்டு தேர்தல் பிரச்சாரத்தே போகலை. கலைஞரே போகாதம் இருந்தும் ரெண்டு இடத்துலையும் திமுக வெற்றி பெற்றது. துறைமுக செல்வராஜா அதுக்கு பிறகு மதிமுகவில்
ஆமா ஆமா, அவர் மதிமுக போயிட்டாரு. செல்வராஜ் செல்வராஜ்
செல்வராஜ் பரிதி வந்து ஒரு ஆளாக இருந்து போராடிட்டு இருந்தார். அது அவர் தூக்கி கொண்டு வெளியில் போட்டு வேட்டியை உருவி அதில் தான் அவர் பேண்ட் சட்டையோட தான் போவார் எப்பவுமே.
பரிதி.
ஆமாம், அஞ்சு வருஷமா
ஆனா அவரை பற்றி கலைஞர் பெருமையா சொல்லுவாரே, சிங்கம் ஒற்றாளா நின்று போற போற
ஆமாம் ஒற்றை ஆளாக இருந்து இது பண்ணார்னா, அதன் பிறகு அடுத்து திரும்பவும் வெற்றி பெற்று இவங்க தொண்ணூத்தாறில் வந்த பிறகு அவர் துணை சபாநாயகராக்கினார் கலைஞர். அது கூட சில பேர் வந்து கேட்டாங்க, ஒரு ஆளாக இருந்து அஞ்சு வருஷம் போராடிட்டு இருந்தார், அவருக்கு ஒரு அமைச்சர் பதவி கொடுக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு. இவர் உடனே கலைஞர் எழுந்து இல்லை கலைஞர் உடனே எழுந்து கேட்டார், அமைச்சர் பதவி தான் கொடுத்தா திருப்தின்னு பரிதி சொன்னால் நான் இப்போவே தர, இன்றைக்கே கொடுக்க தயார்.
ஓ தொண்ணூத்தி ஆறுல கொடுக்கல.
பரிதிக்கு எப்போ என் இதயத்தில் ஒரு முக்கியமான இடம் இருக்குது. ஆனால் அமைச்சர் பதவி அதை விட பெருசுன்னு நினச்சாரு நான் கொடுக்க தரேன், அதை விட எனக்கு வேறு ஒன்றும் இல்லை, தலைவர் இதயத்தில் இருக்கிறது போதும் அப்படின்ட்டாரு.
இதே இதே ஒரு முறை வைகோக்கு சொன்னார்ல, என் இதயத்தில் சீட்டு கொஞ்சம் கூட கேட்டதுக்கு கலைஞர் சபை இதயத்தில் இடம் இருக்கிறது அப்படின்னு சொன்னாருன்னு சொல்லி அது கூட விமர்சனமாச்சு பின்னாடி.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அது மாதிரி அதனால் அவர் துணை சபாநாயகர் பதவியே போதும் எனக்கு, தலைவர் இதயத்தில் இடம் இருக்கிறத விட எனக்கு ஒன்றும் அமைச்சர் பதவி பெருசு இல்லைன்ட்டு பரிதி வாயில சொன்னார். அது போல் வந்துட்டு அப்போ ரெண்டு இடத்துலையும் எப்படி வெற்றி பெற்றது?
ம்
இவங்க செல்வாக்கில் வெற்றி பெற்றிருந்தா வெற்றி பெற்றிருக்கணும்ல. மக்கள் இந்த மூணு மாதத்துலேயே புரிஞ்சுக்கிட்டாங்க இவங்க விட்டது புருடான்னு. இடைத்தேர்தல் வர்றதுக்கு மூணு மாதத்துக்குள்ளே இவங்க வந்து திமுக வேலை வீண் பழி சுமத்திட்டாங்கன்னு புரிஞ்சுக்கிட்டு தான் திரும்ப ஓட்டு போட்டாங்க. அது கலைஞர் கூட நிற்கல, துறைமுக சொல்றது முதல் தடையாக நிற்கிறாருங்க.
ம்
பரிதி கூட அங்கே ஏற்கனவே நின்னவர் வெற்றி பெற்றவர் சொல்லலாம். துறைமுக செல்வர் முத முத அப்போ தான் நிற்கிறார் தேர்தலில். அவர் வெற்றி பெற்று வந்தார். ஒரு தலைவர்கள் யாருமே போய் பிரச்சாரம் பண்ணல, அவங்க வேட்பாளர்களே தேர்தல் பிரச்சாரம் பண்ணி வெற்றி பெற்று வந்தாங்க. அந்த அளவுக்கு வருதுன்னா மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க, பொய் சொல்லிட்டாங்க, இவங்க புருடா விட்டாங்கன்றது. அதுதான் வந்து ஜீவடி இன்னும் jayalalitha தன்னுடைய வீர பராக்கிரமத்தினால அவருடைய மக்கள் செல்வாக்கை பெற்று அப்படிலாம் அவங்க வெற்றி பெற்று வரல. ராஜீவ்காந்தி சாகாமல் இருந்திருந்தால் திமுக திரும்ப வெற்றி பெற்று, ஆனால் வந்து திமுக ஆட்சியை கலைச்சதுனால ஒரு அனுதாபம் இருந்துச்சு மக்கள்கிட்ட.
ஆட்சி கலைச்சிட்டாங்க.
அந்த அனுதாப ஓட்டில் வந்திருக்கோம். அனுதாப ஓட்டு அந்த பக்கம் போயிடுச்சு.
ஏன்னா எம்ஜிஆர் எம்ஜிஆர் ஆட்சி கலைச்சப்ப எம்ஜிஆர் தானே சொன்னாரு, என்ன தவறு செய்தேன் அப்படின்னோடனே திருப்பி மிகப்பெரிய வெற்றி.
ஆ எழுபத்தேழு ஆமாம், நான் எண்பதில் ஆட்சி கலைஞ்சு நான் என்ன பண்ணுவேன், அந்த இப்போ உங்கள்கிட்ட தான் வந்திருக்கேன், உங்கள்கிட்ட தான் கேட்பேன்னு போயிட்டு
அதுவும் கொஞ்ச நேரம் கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி தான் படுதோல்வி எம்ஜிஆர்.
ஊர் ஊராக போய் கண்ணீர் விடாத குறையாக அழுதார் எம்ஜிஆர். அப்புறம் தான் ஓட்டு போட்டாங்க.
இப்போ அதே மாதிரி கலைஞரும் ஒன்று ஆசைப்பட்டிருப்பாரு.
கலைஞர்கிட்ட வெற்றி பெற்று வந்திருக்கலாம். அது என்னன்னா அனுதாபம் வந்து உயிரே போன பிறகு ஆட்சி போனது பெருசாக உயிர் போனது பெருசான்னு வரும்போது உயிர் போனது தான் பெருசு, அதுக்கு தான் அனுதாபம். ஓட்டு வந்து ஆட்சி போனதுக்கா உயிர் போனதுக்கான உயிர் போனதுக்கு தான் ஓட்டு, அந்த அனுதாபத்துக்கு தான் ஓட்டுன்னு சொல்லி.
அதே போல் அதிமுக பற்றி இன்னொன்று சொல்லுவாங்க, எண்பத்தி நாலுல வாயிலா பிள்ளைக்கு ஒரு ஓட்டு, தாயிலா பிள்ளைக்கு ஒரு ஓட்டு, இந்திரா காந்தி மரணம், எம்ஜிஆருடைய படுக்கை நிலை, ரெண்டையும் காரணம் காட்டி மிகப்பெரிய வெற்றியில
ஆமாம் ஆமாம், சாவுக்கும் நோவுக்கும் ஓட்டு போட்டாங்கன்னாங்க.
அது விமர்சனமா வந்தது.
ஆமாம், சாவுக்கும் நோவுக்கும் போட்ட ஓட்டு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எண்பத்தி நாலில் எம்ஜிஆர் நோவு, இந்திரா காந்தி சாவு, அதுக்காக போட்ட ஓட்டுன்னு சொல்லி சொல்லுவாங்க.
அது பயங்கரமான அலை.
ஆமாம் ஆமாம்.
அது படுத்துக்கிட்டே ஜெயிச்சாருங்குவாங்களே,
படுத்துக்கிட்டே படுத்துக்கிட்டே இல்லை, ஃபாரின்ல இருந்துகிட்டே ஜெயிச்சார். புரூக்ளின் மருத்துவமனையில் படுத்துக்கிட்டு ஜெயிச்சார்.
ஏதோ ஆர் எம் வீரப்பன் ஒரு படம் ஓட்டினாருன்னு சொல்லுவாங்களே எஸ்பி முத்துராமன் டைரக்ஷன்ல, எம்ஜிஆர் நன்றாக இருக்கிறார் அப்படின்னு ஒரு
அது அந்த ஃபோட்டோவெல்லாம் வெளியிட்டாங்க. எம்ஜிஆர் இந்த பெரிய கண்ணாடி, கருப்பு கண்ணாடியில் சாதாரண கண்ணாடி போட்டுக்கிட்டு குல்லா போடாமல் இந்த வழுக்கு தலையோடு இருக்கிறது பார்த்தா டக்குன்னு எம்ஜிஆர்னு சொன்னால் தான் தெரியுன்ற அளவுக்கு இருந்துச்சுன்னு வச்சுங்களேன்.
ஜானகி அம்மா இருக்கிற மாதிரி.
ஆமாம், எம்ஜிஆர்னு டக்குன்னு புரியாது. அந்த மாதிரி படங்கள்லாம் வெளியிட்டாங்க. அதை வெளியிட்ட உடனே தான் வந்து அது வந்த பிறகு எம்ஜிஆர் ரொம்ப கடிஞ்சிக்கிட்டாருன்னு கேள்வி.
ஏன் அதெல்லாம் வெளியிட்டீங்க?
ஆமாம், இமேஜ் என்ன ஆகிறதுன்ட்டு. வரும்போதே பார்த்தீங்கன்னா என்னென்னோ வந்துச்சுங்க. எம்ஜிஆர் வந்து இலாக்கா இல்லாத அமைச்சராக இருப்பார், இலாக்கா இல்லாத முதலமைச்சராக இருப்பார் அப்படிலாம் சொன்னாங்க. இது இல்லைன்னா எம்ஜிஆர் யாரை கை காட்டுறாரோ அவர் தான் முதல்வராக இருப்பாங்க, அப்படி இப்படி என்னென்னோ சொன்னாங்க. எம்ஜிஆர் வர்றதுக்காக ஏதோ ஒரு வேனு, அந்த வேனில் ஒரு ஒரு கண்ணாடி கூண்டு, அது கண்ணாடி கூண்டு அப்படியே தானாக மேலே எழும்பும், அதில் இருந்தபடி மக்களை கை காட்டுவார், அப்படி இப்படிலாம் சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த பரங்கி மலையில் இராணுவ மைதானம் இருக்குது பார்த்தீங்களா, பேரட் கிரவுண்டு, அங்கே தான் போ எம்ஜிஆர் வந்தோடனே மக்களை சந்திக்கிற ஒரு கூட்டம். அந்த இதுக்கு வந்து ரேம்ப்பு போட்டிருந்தாங்க, கார் மேலே போகிற மாதிரி, ஸ்டேஜுக்கு போகிற மாதிரி எல்லாம் பண்ணி வச்சுருந்தாங்க.
ம்.
எம்ஜிஆர் இறங்கினார். வந்த உடனே ஃப்ளைட்டு இறங்கின உடனே உள்ள ஒரே பனி. அதனால் வந்துட்டு இந்த தீயணைப்பு வாகனம் இருக்கவே அதை வச்சு சூடான காற்று அடித்து அதெல்லாம் பனியெல்லாம் இது பண்ண ஒரு அரை மணி நேரம் கழிச்சு தான் இறங்கினார். ஃப்ளைட் இறங்கி அதெல்லாம் சரி பண்ணிவிட்டு அப்புறம் தான் எம்ஜிஆர் இறங்கினார். இறங்கிட்டு அந்த அப்போ என்ன பண்ணாங்க, எம்ஜிஆர் மகாராஷ்டிரா ரிஜிஸ்ட்ரேஷனில் எம்ஜிஆர் கார் வந்து நாற்பத்தி ஏழு எழுபத்தி ஏழு கார் நம்பர், அதே இந்த நீல கலர் காரு, அதே நாற்பத்தி ஏழு எம்ஜிஆர்னு வர்ற மாதிரி மகாராஷ்டிரா ரெஜிஸ்டர் பண்ணி ஒரு கார் எடுத்துட்டு வந்தாங்க.
ம்.
முத்துசாமி தான்.
டிஎன் கிடையாது, டிஎன் கிடையாது.
டி டிஎன்லாம் அப்போ வரல, அப்போ வந்து எம்மு தான் வரும், மெட்ராஸ்
ஓ சரி சரி சரி, மெட்ராஸ் எம். அப்போ தமிழ்நாடு.
டி டி தமிழ்நாடு டி வரும், டி தான் வரும்.
ஆ ஆ
அப்போ டிஎன்லாம் வரல, டிஎன்லாம் வந்தது அதன் பிறகு தான் வந்தது.
மொழி வழி மாநிலம் பிரிச்சதுக்கப்புறமும் தமிழ்நாடு லேட்டாக தான் போக்குவரத்து இதில் போட்டாங்க.
ஆமாம் ஆமாம், இல்லை இல்லை இல்லை, இந்த டிஎன் ஒன் டூ த்ரீன்றது பாருங்க, அதுவே கிடையாது அந்த முறையே.
மெட்ராஸ் தான் அப்போ.
டிசிஎக்ஸு, டிசிபி, டிசிஒய் அந்த மாதிரி தான் வரும். டி தமிழ்நாடு. அதுக்கு பிறகு வந்து அந்த இதுக்கு வந்து ஒரு இந்தந்த ஊர் டிஸ்ட்ரிக்கு அதுக்குள்ள ஆர்டிஓ ஆஃபீஸ்னு அந்த மாதிரி இங்கிலீஷ் லெட்டர் மூணு லெட்டர் தான் வரும்.
ஓ சரி சரி.
டிஎன் இந்த மாதிரி கேஎல் அந்த மாதிரிலாம் கிடையாது, எல்லாருமே அப்படி தான் அது மாதிரி வரும். அப்போ ஆரம்பத்தில் மெட்ராஸ் ஸ்டேட்டு தான் எம்னு வரும், அதுக்கப்புறம் டீன்னு ஆகிப்போச்சு. டிசிஎஸ், டிஎக்ஸ்ஒய், டிஎன்பி, டிஎன்ஐ இந்த மாதிரிலாம் வரும். அதை வந்து எண்பத்தி ஒம்போதில் தான் வந்து டிஎன்னு சொல்லி எல்லா ஊர் மாநிலங்களும் மாற்றினது. அதனால் என்ன பண்ணார், எம்ஜிஆர்னு போட்டு வாங்கிட்டு வந்தாங்க. அவர் எம்ஜிஆர் பார்த்துட்டு அந்த காரில் ஏற மாட்டேன்ட்டார், என் காரை கொண்டு வா அப்படின்ட்டு அதில் வந்து ஏறினார். கிடுகிடுன்னு படியேறி மேலே வந்துட்டார் மேடைக்கு. வந்து ரெண்டு கையும் தூக்கி கும்பிட்டார், இது பண்ணார். அதாவது அந்த குல்லா, அந்த சால்வை, ஜிப்பா, கூலிங் க கருப்பு கண்ணாடியோடு அப்படியே வந்தார். தினமலர்லேயே வந்து தலைப்பே என்னென்னா, வாத்தியார் பாணியில் வந்தார் எம்ஜிஆர்னு தலை போட்டாங்க. ஸ்பெஷல் எடிஷன் போட்டாங்க. பிச்சுக்கிட்டு போச்சு பேப்பர்.
ம்.
கிட்டத்தட்ட வழக்கமாக அடிக்கிறத விட ரெண்டு மடங்கு அடித்து போய் விற்று அதுக்கப்புறம் திரும்ப வந்து ஏஜென்ட்டெல்லாம் இன்னும் அடித்து கொடுங்கன்னாங்க, இன்னும் பிரிண்ட் பண்ணி கொடுங்க, அவ்வளோ பேப்பர் போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலு பக்கம் ஸ்பெஷல் எடிஷன் போட்டதுக்கு. அதே இதில் வந்தார். வந்துட்டு என்ன பண்ணார், என்னையாடா இலாக்கா இல்லாத அமைச்சர் முதல்வர் அப்படி இப்படி சொல்லிட்டீங்கன்னு சொல்லிவிட்டு அவர் மட்டும் பதவியேற்றார்.
ஆமாம், அது கூட விமர்சனமாச்சுல.
ஆமாம், அவர் மட்டும் பதவியேற்று ஒரு வாரம் கிட்டத்தட்ட யாருக்குமே பதவி எடுக்க.
அவர் இந்த ஃபார்வர்டு பிளாக் வல்லரசு கேஸ் போட்டார்லாம் சொல்லுவாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அதெல்லாம் ஒன்றும் எடுபடலைன்னு வச்சுங்க.
அவர் திமுக அது ஃபார்வர்டு பிளாக்.
ஒரு வாரம் கழித்து அமைச்சர் பதவி, மற்றவங்களாம் அமைச்சர் வந்து அப்புறம் சட்ட அமைச்சராக பதவியேற்றார் பொன்னையன். அவர் ஒரு பெரிய அறிக்கை கொடுத்தார், தனியாக பதவியேற்று செல்லும்னு சட்ட விதிகள்லாம் இதை காட்டி ஒரு பெரிய அறிக்கையெல்லாம் கொடுத்தாரு.
ம்.
அது மாதிரி நடந்தது. அப்போ வந்து எம்ஜிஆருக்கு பிறகு அந்த ராஜீவ் அலை அலையால் இந்த அம்மா ஜெயிச்சு வந்தது ஒழிய அவங்க ஒரு பராக்கிரமத்தை மக்கள் செல்வாக்கு பெற்றெல்லாம் ஒன்றும் ஜெயிச்சு வந்துடல. அதுக்கப்புறம் வந்தாங்க, கட்சியில் டெவலப் ஆகிட்டாங்க, அது வேறு விஷயம். அப்போல்லாம் ஒன்றும் இந்த மாதிரியெல்லாம் ஒரு பெரிய jayalalitha இப்போ இப்போ ஒரு ஒரு கட்டத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா அம்மா அம்மான்னு சொல்லிட்டு கட்சியிலே இந்த பெண்கள்லாம் வந்து ஒரு பெரிய மதிப்பு, ஒரு அஃபினிட்டி இருந்தது பாருங்க கட்சி தலைவர் jayalalithaவுக்கு. அது ஒரு பெரிய லீடராக வந்துட்டாங்க. அந்த தொண்ணூத்தொன்னுலாம் அப்படி ஒரு பெரிய லீடராகலாம் jayalalitha வரல.
அது ரெண்டாயிரத்தி ஒண்ணுக்கு அப்புறம் தான்
ஆமாம் ஆமாம், அதுக்கப்புறம் தான் அது வந்தது. அதனால் வந்துட்டு தொண்ணூத்தொன்று தொண்ணூத்தாறில் ஓரளவுக்கு வந்தாங்க. ஆனால் ரொம்ப பேர் கெட்டு போச்சு அவங்களுக்கு. ரெண்டாயிரத்தி ஒன்று அது இது ரொம்ப ஓவர் ஓவர் ஆடம்பரம்.
வளர்ப்பு வளர்ப்பு மகன் திருமணம் அது
பார்த்தீங்கன்னா கார் போகிறதுக்கே ஒரு ஃபர்லாங்கு பூ அது கீழே தூவிருப்பாங்க, அது மேலே கார் போகும். இந்த மாதிரி ஆடம்பரங்கள்லாம் மக்கள்கிட்ட ரொம்ப வெறுப்பை சம்பாதிச்சிட்டாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்றுத்துக்கு அப்புறம் அந்த அந்த மாதிரியான ஓவர் ஆடம்பரங்களெல்லாம் குறைச்சிட்டாங்க. அதுக்காக தான் மக்கள்கிட்ட ஓரளவுக்கு இதாக வந்தது. அதனால் வந்து அவங்க அதே திரும்பவும் தன்னுடைய சபதத்தை நிறைவேற்றி அவங்க உள்ளே போனாங்க. முதல்வராக தான் போனாங்க jayalalitha. உங்களுக்கு என்ன அவசியன்றப்ப நான் கேட்குறேன், அப்படி துகிலி உறிஞ்சாதான் சொல்கிறீங்களே, அந்த கட்சிக்கிட்ட தானே நீங்கள் வந்து தொண்ணூத்தெட்டில் ஆதரவு கேட்டீங்க வாஜ்பாய் அரசு கவிழாமல் இருக்கிறதுக்கு. அதே jayalalitha தானே வாஜ்பாய் அரசை கவிழ்க்க முயற்சி பண்ணப்ப திமுக ஆதரவு கேட்டாங்கல்ல, அப்புறம் அந்த திமுக கூட்டணி வச்சிங்களா? அந்த கௌரவர்கள் கூட ஏன் நீங்கள் கூட்டணி வச்சிங்கன்றேன். கௌரவர்கள் ஆதரவு எதுக்கு வேணும் உங்களுக்கு? எதுக்கு கேட்டீங்க?
கட்சி எம்பிலாம் ஆனாங்களே, எம்பி வந்தாங்க,
ம் ஆமாம், உங்கள் கூட்டணி வச்சு தான் எம்பி ஆனாங்க. அதனால் வந்துட்டு இது அந்த அம்மாவுக்கு வந்து மணிப்பூரை பற்றி பேசுறதுக்கு முடியாது. அதனால் எதையோ எடுத்து முப்பத்தி நாலு வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததை எடுத்துக்கிட்டு இதெல்லாம் தேவையில்லாத பேச்சு. இது இதெல்லாம் வந்து அவர் இதெல்லாம் வந்து மேடை, அரசியல் மேடையில் பேச வேண்டிய விஷயங்க, நாடாளுமன்றத்தில் பேச வேண்டிய பேச்சு.
நாடாளுமன்றத்தில் போய் இதை பதிவு செய்ய வேண்டிய. அது மட்டும் இல்லை, இப்போ அவங்க மறைஞ்சிட்டாங்க, அந்த அம்மையார் மறைஞ்சிட்டாங்க.
அந்த அம்மா நேற்றுக்கு பேசுனது பூராமே அண்ட புழுகு ஆகாச புழுகுன்னு சொன்னால் அதுக்கு மேலே ஏதாவது ஒரு புழுகு இருந்தால் சொல்லலாம் அந்த புழுகுன்னு. அவ்வளோ பொய். அவங்க என்ன சொல்கிறாங்க, நேற்று எங்களை வந்து சான்ஸ்கிரிட் படிக்க விடாமல் தடுத்துட்டாங்க, ஹிந்தி படிக்க விடாமல் தடுத்துட்டாங்க அப்படின்றாங்க.
ஆமா, யார் அதான் யாருக்கு தெரியல.
யார் தடுத்தா? இந்தி பிரச்சார சபா இருக்குது, தமிழ்நாடு பூரா கிளை இருக்குது, ஆயிரக்கணக்கான படிச்சுட்டு தான் இருக்காங்க, யாரும் தடுக்கலையே.
இவங்க கான்வென்ட்ல தானே படிச்சிருப்பாங்க.
இந்திய திணிக்கிறதை தான் தடுத்தாங்க. நான் சான்ஸ்கிரிட் படிச்சிருக்கேங்க, ஒரு வருஷம் சர்டிஃபிகேட் கோர்ஸ் படிச்சிருக்கேன். என்ன யாரும் தடுக்கலையே,
திமுகவினர் தடுக்கலையா அவங்கள?
என்னை யாரும் தடுக்கல.
திமுக தான் படிக்க விடாம தடுத்துட்டு எங்க வாழ்க்கையே போச்சுக்கிறாங்களே.
நான் நான் ஒரு வருஷம் வந்து நான் எம்ஏ படிக்கும்போது மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் ஈவினிங் வந்துட்டு அஞ்சு டு ஆறு சான்ஸ்கிரிட் கோர்ஸ் நடத்துவாங்க. நான் போய் சேர்ந்து பாஸ் பண்ணி சர்டிஃபிகேட் இருக்கேன்ட்டேன்.
ம்
சான்ஸ்கிரிட் ஒரு வருஷம் படிச்சிருக்கேன். அது படித்த பிறகு தான் புரிஞ்சுது அது ஒரு மாதிரி அந்த லாங்குவேஜே வித்தியாசமாக இருக்குது, தமிழுக்கு அதுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாதுங்கிறத புரிஞ்சுக்கிட்ட முடிஞ்சுது.
ம்
அது பார்த்திங்கன்னா நம்ம மொழியில் வந்து ஆண் பெண் மனைவி என்பது அங்கே ஆண்பால் சான்ஸ்கிரிட்டில்.
ஓஹோ,
அந்த கையாக இருந்தால் ஆணோட கையாக இருந்தாலும் பெண்ணோட கையாக கை ஆண்பால், விரல் பெண்பால்.
Okay okay.
அது எப்படி சொல்கிறாங்கன்னா, நம்ம வந்து ஆணா பெண்ணான்றதை வச்சு தான் ஆண்பால் பெண்பால் பிரிக்கிறோம். அந்த மோ ஒரு சொல்லுன்னா அந்த சொல்லு எப் எந்த ஒலியில் முடியுதோ அதை வச்சு தான் அதை ஆண்பாலா பெண்பாலான்னு முடிவு பண்ணுவாங்க சான்ஸ்கிரிட்டில்.
ம்,
அந்த மாதிரியான ஒரு மொழி அது. அதுக்கு நமக்கு சம்மந்தமே கிடையாது. அதெல்லாம் புரிஞ்சுக்கிறது தான் போய் படித்தது. ஏன்னா யாரும் தடுக்கலையே, நான் படிச்சிருக்கேனே. அதனால் வந்துட்டு தடுத்துட்டாங்கன்றதெல்லாம் ஒரு பச்சை பொய். ஏன் அந்த அம்மா அவங்க படிக்கல, டெல்லி போனாங்கல்ல, டெல்லியில் போய் ஹிந்தி படிக்க வேண்டியதானே, யார் வேண்டான்னா? இப்பவும் படிச்சுட்டு தான் இருக்காங்க. இந்த மாதிரி அதாவது பொய்யை சொல்லலாங்க, அவ்வளோ பெரிய பதவியில் இருந்துக்கிட்டு அதனால தான் மரியாதைக்குரியவங்களான்னு கேட்க வேண்டியதாக இருக்குது. பொய் சொல்கிறவங்களை எப்படிங்க மதிக்க முடியும்?
அது சரி, அது சரி.
இவ்வளோ பெரிய பதவியில் இருந்துக்கிட்டு
அது மட்டும் இல்லையே, சிலப்பதிகாரத்துக்கு கிளைம் பண்ணியிருக்காங்க, கவனிச்சிங்களா?
சிலப்பதிகாரம் பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்?
சிலப்பதிகாரம் திராவிடத்தை சொல்லலை, ஆனா திமுக திராவிடத்தை சொல்லுது. சிலப்பதிகாரம் தமிழைத்தான் சொல்கிறது, நாங்கள் தமிழர்கள் அப்படிங்கிறாங்க.
சிலப்பதிகார வடவேங்கடம் தான் வந்து எல்லைன்னு சிலப்பதிகாரம் சொல்லுதா? அது தொல்காப்பியம் சொல்லுது. வடவேங்கடம் தென்குமரி ஆயிடை தமிழ் கூறும் நல்லுலகம்னு சொல்லி, என்ன திராவிடத்தை சொல்லலைன்னு சொல்லி நீங்கள் வந்து ரெண்டையும் குழப்பிக்கிட்டு தி சிலப்பதிகாரம் தமிழன் தான் சொல்லி திராவிடம் சொல்லலைன்னு உங்கள் இவங்க நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் சொல்லிட்டீங்கல்ல ராஜாஜி எழுதுனதை வச்சு தான் நான் பேசுகிறேன்னு, நீ சிலப்பதிகாரத்தை வச்சு மா மபொசி எழுதுனதை வச்சு பேசுகிறேன்ட்டீங்கல்ல, அந்த வரிகளை எடுத்து சொல்லுங்க.
இவங்க ரெண்டையும் குழப்பிட்டாங்களோ? மா மபொசி மபொசி மா மா
நான் என்ன சொல்கிறேன், இப்போ நான் தொல்காப்பியத்தில் இந்த மாதிரி சொல்லியிருக்கேன், நான் வரி சொல்கிறேன்ல, வடவேங்கடம் தென்குமரி ஆயிடை தமிழ் குரு நல்லுலகம் தொல்காப்பியம் பாயிரத்தில் சொல்லுது, இந்த இடத்துல சொல்கிறார் தொல்காப்பியர் நான் சொல்கிறேன். நீங்கள் அந்த மாதிரி வரி எடுத்து சொல்லுங்கள்.
ம்
சிலப்பதிகாரத்தில் இந்த மாதிரி தமிழ் தான் சொல்லியிருக்கு, திராவிடம் சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு. நாங்கள் வந்து தமிழன் தான் இல்லைன்னு சொல்ல, இனத்தால் திராவிடன் மொழியால் தமிழன் தான் சொல்கிறோம்.
அண்ணா தான் சொன்னாரு.
ஆமாம், அதான் சொல்லிட்டு இருக்கோம். டிராவிடியன் ஸ்டாக்குன்றது எதுக்காக சொல்கிறாங்க? திராவிட இனம், திராவிட நாடுன்னே ஒன்றே கிடையாது. அப்போ அங்கேருந்து கால்டுவெல் வந்து இங்கே இருந்த இடத்த பார்த்து மொழி இது பண்ண திராவிடம்ன்றது அப்புறம் ஏன் இவர் பாடினார் தாகூர்? ஜனகணமன பாடுறார் தேசிய கீதத்தில் திராவிட உட்கல வங்கான்றார்ல.
உத்கல உத்கல கங்கா உத்கல கங்கா.
அப்போ திராவிடன்னு சொன்னது தப்பா, அவர் சொன்னது தப்பா? அதே அப்புறம் அவர் கேளுங்க, அதை ஏன் அப்புறம் தேசிய கீதமாக வச்சு அதையும் மாற்றிடுங்களேன்.
அப்ப அப்ப அவரெல்லாம் திட்டணும். குமாரில பற்று சொல்றாரே திராவிட சிசுன்னு ஞான சம்பந்தர.
ஆ, ஞானசம்பந்தர் வந்து ஆதிசங்கரர் சொல்கிறாரு திராவிட சிசுன்னு.
அதான் அதான் குமாரில பற்று ஆதிசங்கரோட சீடர்.
ஆமாம், ஆதிசங்கரரே சொல்லிருக்காரு திராவிட சிசுன்னு.
ஆமா ஆமா.
அப்புறம் எப்படி இது பண்ணுறாங்க?
இல்ல, திராவிடம்ங்கிறது தமிழ் தானே. இப்ப பெரியார தானே சொல்றாரு, தமிழ் திராவிடம் ரெண்டும் ஒண்ணு தானே சொல்றாரு.
பட்டது தாங்க, வேற ஒன்றும் கிடையாது. இந்த சீமான் போன்றவர்கள் வந்து ஏதோ த தமிழ் தேசியத்துக்கு திராவிடம் தான் எதிரி.
இப்ப nirmalasitharaman அவர்களும் தமிழ் தேசியம் தான் பேசுவாங்க, அவங்க தமிழ் தேசியவாதி போல. அப்ப இந்து தே ஏகை அவங்களுடைய பாரத அகண்ட பாரதம் இல்ல, இவங்க தமிழ் தேசியவாதி.
தேசியம் கிடையாது, தேசியம் கிடையாது, அகண்ட பாரதம் கிடையாது போல இருக்கு. தமிழ் தேசியவாதி எல்லாம் தேவைன்னா எதை வேணாலும் பேசுவாங்க அவங்க. அவங்களுக்கு ஒரே நோக்கம் திமுகவை டேமேஜ் பண்ணணும். அது இப்போ வந்து ரொம்ப தீவிரமாக இருக்காங்க. ஏன்னா இந்தியா கூட்டணியை உருவாக்குவதில் முதல்வர் ஸ்டாலினுடைய பங்கு பெரும் பங்காக இருக்குது. பார்த்தீங்கன்னா பாட்னா கூட்டத்துக்கு அவர் வரமாட்டேன்னார் யார், கேஜ்ரிவால். ஏன்னா இந்த மசோதா வந்து அவசர சட்டத்தை வந்து காங்கிரஸ் கண்டனம் தெரிவிக்கல, எதிர்க்கல, அதனால் நான் வரமாட்டேன்னாரு. எதிர்ப்பு தெரிவிப்பாங்க அவங்க, அது நான் பொறுப்பு, நீங்கள் வாங்க, காங்கிரஸ் அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்க வைக்க வேண்டியது என் பொறுப்பு, நீங்கள் வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டாரு, வந்தார். அதே போல் கா அடுத்த கூட்டத்துக்கு இதில் எதிர்ப்பு தெரிவிக்கலாம் வரமாட்டேன்ட்டு போனார் பெங்களூர் கூட்டத்துக்கு. பெங்களூர் கூட்டம் நடக்கிறதுக்கு முன்னாடி காங்கிரஸில் பேசி நீங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கணும்னு சொல்லி காங்கிரஸ் எதிர்ப்பு தெரிவிச்சிச்சு.
ம்
அந்த மாதிரி ஒன்று ரெண்டு இந்த மாதிரியான கருத்து வேறுபாடுகளெல்லாம் கலைந்து அவங்களுக்குள்ள அதை பேச்சுவார்த்தை நடத்தி பேச்சப் பண்ணி இந்த கூட்டணியை ஒற்றுமைப்படுத்தி கொண்டு போகிறதுக்கான முயற்சிகளில் முழுசாக இறங்கியிருக்கிறார் முதல்வர் ஸ்டாலின். அதனால தான் அவங்களுக்கு வந்து கடுப்பாகுது. முதல்வர் ஸ்டாலின் திமுகன்னு சொன்னாலே எரியுது,
ஓ, அதனால திமுக அதாவது
எரியுது டி மாலா ஃபேனை பன்னெண்டில் வைக்கின்ற மாதிரி இவங்களுக்கு எரியறதுக்கு காரணமே திமுக. ஏங்க இவ்வளோ கட்சி இருக்கு, எல்லாத்தையும் விட்டு விட்டு எங்க திமுகவே திட்டிகிட்டு இருக்காங்க. நேற்று இங்கே கேட்டால் கும்மிடி பூண்டி தாண்டா திமுக எவனுக்கும் தெரியாதுன்றீங்க. அங்கே போய் மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், பீகார்லாம் போயிட்டு மோடி திமுகவை திட்டுறாரு, குடும்ப ஆட்சிங்கிறாரு.
அங்க போய் எதுக்கு திமுக திட்டணும்?
அங்கே எதுக்கு திட்டுறா எவனுக்கு ஏன் தெரியும்? அப்புறம் ஏன் திட்டுறா? என்னன்னா அவங்க கண்ணு முன்னாடி பயமுறுத்திக்கிட்டே இருக்கார் முதல்வர் ஸ்டாலின். தூங்கினா கனவுல வந்து பயமுறுத்துறாரு, கண்ணு முழிச்சா கண்ணு முன்னாடி அந்த உருவம் வந்து பயமுறுத்திக்கிட்டே இருக்கு. திமுகன்ற அந்த கருப்பு சிவப்பு நிறமும் முதல்வர் ஸ்டாலின் உருவமும் அவரோட அந்த அளவுக்கு அவங்கள பயமுறுத்துது. அந்த பயத்தில் தான் எங்கே போனாலும் திமுகவை திட்டுறாங்க. இங்கே வந்து திட்டினா ரைட்டு, அங்கே போய் திட்டுறாங்க. இங்கே வந்து அவர் உள்துறை அமைச்சர் அமித்ஷா, அவர் என்ன உள்துறை அமைச்சராக எல்லாமே அப்படி தான் இருக்கும் போல அண்ணாமலை மாதிரியே. ஆ இங்கே வந்தால் பத்தாயிரம் கிலோமீட்டர் நடக்க போகிறாருன்றாரு. இங்கேருந்து காஷ்மீர் டு கன்னியாகுமரி இருந்தாலும் மூவாயிரத்தி கிலோமீட்டர் தான். பத்தாயிரம் கிலோமீட்டர் தமிழ்நாட்டுக்குள்ள எங்கே நடக்க போகிறாரு? அப்போ ஒரு ம
இல்ல இல்ல அகண்ட பாரதம் சேர்த்து நேபாளம், வங்கதேசம்,
ஏங்க செருப்பால் அடிச்சு சொல்லி அனுப்பிச்சிருவான். எங்கே போகிறது அகண்ட பாரத்துக்கு?
ஆப்கானிஸ்தான்.
ஆப்கானிஸ்தான் வரைக்கும் போங்க. அந்த ரஷ்யாலாம் சேர்த்துக்க வேண்டியது கூட அப்படியே அதில் கொஞ்சம் இவருக்கு வந்து ஒரு உள்துறை அமைச்சராக இருக்கிறவர் இந்த நாட்டினுடைய நீள அகலம் எத்தனை கிலோமீட்டர்னு தெரியாமல் இருக்கிறாருன்னு சொன்னால், ஒரு மாநிலத்துக்குள்ளே பத்தாயிரம் கிலோமீட்டர் நடக்க போகிறாருன்னு சொல்லி சொல்கிறாரு. இவரெல்லாம் உள்துறை அமைச்சராக இருந்து என்ன பண்ணுறது சொல்லுங்கள்? நம்ம பண்ண பாவம் தான் இதெல்லாம் வந்து சேர்ந்துருக்கு. என்ன பாவம் பண்ணோன்னு தெரில.
கண்டிப்பா உங்களுடைய அனுபவம், பல்வேறு விஷயங்களை நீங்க உங்களை போன்றவர்கள் நேரில் ஒரு சாட்சியா நீங்களாம் இருக்கீங்க. நேரில் பார்த்த ஆட்களே இருக்கீங்க. வாங்க நிர்மலா மேடம் சவாலுக்கு பேச தயாருங்க, வாங்க. நான் மாடிப்படி மாடியில் உட்காந்து பார்த்தவன், சொல்லுங்க என்ன நடந்துச்சு நான் சொல்லவா? நீங்க இவ்வளவு தூரம் ஆதாரத்தோட சொல்றீங்க. ஆனா அவர்கள் வந்து இது மாதிரியான விஷயங்களை தொடர்ச்சியா சொல்றாங்க. எது எப்ப பட்டாலும் பழைய வரல தெரிஞ்சே தொடர்ச்சியா பேசிடுறேன்.
பொய்ன்னு தெரிஞ்சே பேசுவாங்கங்க. அவங்க நோக்கமே என்னன்னா பொய்ன்னு தெரிஞ்சு சொல்லுவாங்க. ஆர்எஸ்எஸ் சித்தாந்தம்னா பொய்யை சொல்லு, நூறு தடவை சொல்லு, ஆயிரம் தடவை சொல்லு, லட்சம் தடவை சொல்லு, நம்புற வரைக்கும் பொய்யை சொல்லிக்கிட்டே இரு.
ம்
தெரிஞ்சே பொய் சொல்லக்கூடியவங்க. இந்தி திணிக்கிறத, இந்தி படிக்கிறத தடுத்தாங்கன்னு சொல்றாரு. யார் தடுத்தா? சான்ஸ்கிரிட் படிக்கிறது யார் தடுத்தா? தடுத்தாங்கன்னு ஒரு பொய், பச்சை பொய்யை சொல்றாங்கல்ல, அசிங்கம் இல்லை? இவ்வளோ பெரிய பதவியில் இருந்துக்கிட்டு அது நாடாளுமன்றத்தில் ஒரு இதை ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசிட்டு போக கூட சொல்லி தொலைச்சிட்டு போ. நாடாளுமன்றத்திலேருந்து இந்த மாதிரி ஒரு பொய்யை பேசி இது வேற பயந்து ஓடுறாங்கன்னு வேற இவங்க சொல்கிறாங்க.
ம்.
திமுகலாம் பயந்து ஓடுறாங்களே இவங்களை பார்த்து. எவ்வளோ நேரத்துக்கு தான் ஒரு படத்தில் சொல்லுவான் பார்த்தீங்களா வடிவேலு சொன்னேன், என்ன அந்த வேலை குத்து விளக்கு ஏற்றுக்கிட்டா, குத்து விளக்கு போகிறதுக்கு நமக்கு நேரம் இல்லை, அங்கேருந்து ஒரு குத்து விளக்கு கொடுத்து விட்டாங்க, இங்கேயே கொளுத்தி அனுப்பிச்சிட்டேன், அப்படியே எடுத்துட்டான் எரியும் போது ஆமாம் என்ன பண்ணுறது அப்படியே எடுத்துகிட்டு போனான். நேற்று கூட பாரு பாரு ஒரு ஃபோன் வருது பாரு, ஏதோ ஒரு பஞ்சாயத்து தான் கூப்பிடணும், இங்கே இருக்கிற பஞ்சாயத்தே பார்க்கணும், பார்த்தா விமானத்தை அனுப்பிச்சிட்டாங்க, என்னது விமானத்தோடு தேடுறாங்கடா அப்படின்னு முக்காடு போட முக்காடு போடுவான்.
அடுத்து மூடுவாப்ல.
சரி நாங்கள் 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 வரோம்னு என்ன எவ்வளோ நேரம் தான் அவன் பொய்யை கேட்டுக்கிட்டே இருக்கிறது.
ஏன்னா ஒரு மனுஷன் இப்படிலாம் ஏண்டா எங்க காதும் பாவம் இல்லையா அப்படிங்கிற மாதிரி.
ஆமாம், அந்த மாதிரி நேற்று இவங்க பொய்யை எவ்வளோ நேரம் கேட்டுட்டு இருக்குன்னு எழுந்து போயிட்டாங்க அவங்க. உடனே பயந்து ஓடுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த பொய்யை கேட்க முடியாம தான் காது புளிச்சு போகுது, அவ்வளோ பொய்யே.
இன்றைய நாடாளுமன்ற நிகழ்வுகள், அதில் பேசக்கூடிய விஷயங்கள், தமிழ்நாட்டை சுற்றி சுற்றி நீங்கள் சொன்னது போல் வம்பிழுத்தது, இதற்கு பின்னாடி உள்ள அரசியல், அதுக்கு பின்னாடி உள்ள பயம், இதை எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை ஒரு பத்திரிகையாளர் அனுபவத்திலிருந்து உங்களுடைய அரசியல் பார்வையிலிருந்தும் ரொம்ப விரிவாக வரலாற்றின் பக்கத்தில் இருந்து பல்வேறு உண்மைகளை நம்ம ஜீவா டுடே பார்வையாளருக்கு எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.